எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னுடைய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video. ஸோ நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. இது ஒரு Awareness video, விழிப்புணர்வு video தான். ஸோ என்னென்னா, சன் நியூஸில் வந்து இது டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஒன்றே ஒன்று தாங்க, லைஃப்பில் ரெண்டு விஷயந்தான். ஒன்று ஏமாற்றுவாங்க, இன்னொன்று ஏமாறுறாங்க. இந்த ரெண்டு விஷயந்தான். ஏமாத்துகிற கும்பல் ஸ்கேம் நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்கு? ஸோ ஃபுல் video நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். என்னென்னா, வட்டி இல்லாமல் அடகு கடையில் வந்து பணம் தருவதாக சொல்லி அவங்க ஒரு ஃபார்ம் மாதிரி ஃபில்லப் பண்ணி நிறைய பேர்கிட்ட நகையை வந்து கலெக்ட் பண்ணி பணம் கொடுத்து திரும்ப நகையை ரிட்டர்ன் மூக்கும்போது அந்த நகையை வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியல. என்ன காரணம்னா, அந்த ஸ்கேம் வந்து கும்பல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காங்க. எண்பது பேர்கிட்ட நகையை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ தங்கத்தை வந்து சுருட்டியிருக்காங்க. இதுதான் உண்மை சம்பவம். ஸோ அடகு வச்சுட்டு வட்டி இல்லா கடன்னோடனே எண்பது பேர் போயிட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். திரும்ப ஒரு ஒரு நபராக அவங்களோட நகையை மீட் எடுக்கணுன்ட்டு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. நாளடைவில் நாளடைவில் சுத்தமாக வந்து ஆளே வர்றதில்லை அந்த இடத்துல. ஸோ நேம் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஃபினான்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் நகையை வந்து சுருட்டிக்கிட்டு இவங்க வந்து பதுங்கியிருக்காங்க. அவங்க தாயார் அவங்க இல்லத்துக்கு போயிருக்காங்க பொதுமக்கள்லாம். கலா அவங்க தாயார். இந்த நபர் மோசடி விவரத்தில் சாத்தான் குலத்தை சேர்ந்த சிவசுப்பிரமணியன் வீட்டை வந்து முற்றுகையிட்டிருக்காங்க பொதுமக்கள்லாம். ஸோ கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இவங்களும் போயிட்டு ஒரு பக்கம் அந்த நபரை வந்து தேடிட்டுருக்காங்க. இந்த சுப்பிரமணியன்றவர் ஸ்கெட்ச் போட்டு வட்டி இல்லா நகை கடன், அடகு கடையில் வட்டியே இல்லாமல் நீங்கள் அடகு வச்சுக்கலாம் நகையை, தங்க நகையை எப்படிலாம் ஸ்கெட்ச் போட்டு ஏமாத்துறாங்க பாருங்கள். எண்பது பேர் கிட்டத்தட்ட இதில் ஏமாந்துருக்காங்க பொதுமக்கள். ஸ்கேம் நடந்திருக்கு. ஸோ என்னென்னா, ஒரு விஷயம் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. எப்பயுமே சரி, எல்லாமே நம்ம எது சரி எது தவறுன்றதை அலசி ஆராயறதில்லை, யோசிக்கிறதில்ல.
இது உண்மைதானா அப்படின்றத யாரும் வந்து ஆராயலை. ஏன்னா ஆசை ஆசை அதிகமானாதான் பேராசையில் தான் பெரு நஷ்டமாகும். தனக்கு ஏத்தாற் போல் கிடைக்கிறது கிடைக்கட்டும்ன்றத யாருக்கும் திருப்தி இல்லை, சாக்ரிஃபை இல்லை, சமநிலை அப்படின்ற ஒரு வார்த்தையே கிடையாது. இன்னும் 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 ஈஸியாக எப்படி முன்னேறலாம், வலி இல்லாமல், ஹார்ட் ஒர்க் இல்லாமல், உழைப்பு இல்லாமல் எப்படி முன்னேறலாம், இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. காரணம் விலைவாசிகள் ஏறிட்டுருக்கு. பிள்ளைங்களை காலேஜ் சேர்க்கணும், ஸ்கூல் சேர்க்கணும், பால் விலை ஏறிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து மளிகை ஸ்டோரில் மளிகை ஜாமான் வாங்கணும், நிறைய இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வட்டி இல்லை அப்படின்னு ஒரு பர்பஸ் வச்சுருக்காங்க. மக்கள் எதில் ஏமாறுவாங்க? Free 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 இதை சொன்னால் தான் ஏமாறுவாங்க. ஸோ டபுளாக ட்ரிபிளாக ஒன்று கெயின் ஆகுதுன்னா திங்க் பண்ண மாட்டாங்க, ஏமாந்துருவாங்க. அவங்க இருக்க சுச்சுவேஷன் அப்படி எதையாவது ஒரு வழியில் முன்னேறிட மாட்டோமா முன்னேறிட மாட்டோமான்னு போயிட்டு அந்த கும்பல்கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேர் மாற்றல, எண்பது பேர் மாட்டியிருக்காங்க. என்ன சொல்கிறதே தெரியல. அந்த நபரை வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணிட்டாங்க. ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷன் காவல்துறை அதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த நபரை வந்து கைது பண்ணிட்டாங்க. ஸோ கைது பண்ணி இப்போ வந்து எங்கே இருக்காங்கன்னா பேரூர் ஜெயிலில் வந்து அவங்கள வந்து கைது பண்ணி அங்கே தான் இருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைது பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றது இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு கிடைக்கலாம், முழுசாக கிடைக்குமான்றது தெரியல. அது ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக், அதாவது அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் சேர்ந்தவங்க தான் இந்த சுப்பிரமணின்றவங்க. அடகு கடையில் ஃபார்ம்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்ன நேம்னா ஸ்ரீ லக்ஷ்மி ஃபினான்ஸ் அப்படின்னு பிரிண்ட் பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ணி அதை நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்க. ஆத்தரைஸ் பண்ணுறதே கிடையாது. ஒரு சின்ன கடை வச்சாலும் அது ஆத்தரைஸ்டா ரிஜிஸ்ட்ரேஷனா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதே கிடையாது. கரெக்டுங்களா? இப்போ ஒரே ஒரு சீலு, அந்த ஃபார்ம், பிரிண்ட் ஃபார்ம் இருந்தால் போதும், ஈஸியாக மக்களை ஏமாற்றிடலாம். இதுதான் உண்மை.
மக்களே, தயவு செய்து உங்களுக்கான இது video மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. எவ்வளோ பேருக்கு share பண்ண முடியுமோ அவ்வளோ பேருக்கு share பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் ஏமாற்றணும்னு கும்பல் வந்து சுற்றிட்டுருக்கு. இதுக்குரிய பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட எண்பது பேருக்கும் முழுசாக அவங்களுடைய நகை ரிட்டர்ன் வருமா? கேள்விக்குறி பாயிண்ட். அப்படியே மீட் எடுத்தாலும் எவ்வளோ கிடைக்குன்றது தெரியல. தப்பு பண்ணவங்க ஜெயிலில் போயிட்டு தண்டனையை அனுபவிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு லோ லோன்னு அலைஞ்சிட்ருக்காங்க. நமக்கு எப்படியாவது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்ட்டு. உள்ளதும் போச்சு அப்படின்ட்டு தலையில் துண்டை போட்ட மாதிரி உட்காந்துருக்காங்க. மக்களே, ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க, ஏமாந்துடாதீங்க. ஒரு விஷயம் உங்களை ஈஸியாக டார்கெட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது உண்மையாக பொய்யா அலசி ஆராயுங்க. வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கன்சிடர் பண்ணுங்கள். எல்லாரும் குடும்பத்துக்காக தான் பாடுபடுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏமாறக்கூடாது. நாம் ஏமாறுறதுனால தான் ஏமாத்துறவங்க சுற்றிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? ஸோ என்னுடைய video நிறைய பேருக்கு ரீச் ஆகணும்னு நான் வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இந்த பதிவு நிறைய பேருக்கு ரீச் பண்ணுங்கள். வட்டி இல்லாமல் கடன் தருவதாக கூறி ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ தங்கம் சுருட்டல், அபீஸ், ஏமாற்றம். அந்த வழிகள் இருக்கே, கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த மழை காலத்தில் வெயில் காலத்தில் வைரஸ்லேருந்து வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி ஏற்றம் இறக்கம், இந்த பிள்ளைங்களை பாடுபடணும், குடும்பத்தை பார்க்கணும், அவங்க வீட்டை ரன் பண்ணணும், சமைக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், பசங்களை வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், ரிட்டன் கூட்டிகிட்டு வரணும், அவன் எப்படி இருக்கான் ஏதா இருக்கான், ஹோம்ஒர்க் பண்ணுறானா இல்லையா, லொட்டு லொசுக்கு ஏதோ ஏதோ வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். விவேக் மாதிரி ஓடினேன் ஓடினேன் எல்லை வரையும் ஓடினேன் அப்படின்னு வந்து காமெடி விவேக் வந்து சொல்லியிருந்தார். அதனால் இப்போ தான் செஞ்சு சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு தருணம். உண்மையாலுமே சொல்கிறேங்க, இந்த ஓடிட்டு இருந்த மக்கள் ஏமாற்றம்ன்றது என்றைக்குமே வரக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. அதுக்கு தான் என்னோடய பதிவை share பண்ண சொல்கிறேன், சரிங்களா? நீங்களும் நல்லாயிருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். பொதுவாக வந்து நாம் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு கேர்ள்ஸ், பெண்களுக்காக இந்த பதிவு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் பாய்ஸ், ச மற்ற பீப்புள்ஸ், அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸ் சர்க்கிள், கிட்ஸ் சர்க்கிள்லாம் அதுக்கு அடுத்தது தான், சரிங்களா? ஏன்னா பெண்கள் மிக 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 கடினமான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருந்தும் போராடிட்டுருக்காங்க. எதற்காக? தன்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் எல்லாமும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? மோசடி கும்பல் நம்மளுடைய சென்டிமெண்ட்டில் தாக்குவாங்க. ஈஸியாக எப்படி முன்னேறலாம் அப்படின்னு நல்லா ஆசை வார்த்தையை கூ கூறி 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 நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க. அதில் நம்ம விழுந்துடக்கூடாது. சரிங்களா? சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல்ஃப். நீங்கள் அவேர்னஸோட விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் என்னுடைய விஷயம், மெயின் விஷயம். பொது பொது விஷயங்களில் ஈடுபடுறேன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். அப்போ தான் வந்து தெரியும். தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கன்சிடர் பண்ணுங்கள். வட்டி இல்லாமல் நகை கடன் தரேன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? இன்னைய காலகட்டம் கொஸ்டின் மார்க். யார் எந்த ரூபத்தில் வந்து ஆப்பு வைப்பாங்கன்னு தெரியாது, ஏமாற்றுவாங்கன்னு தெரியாது. டார்கெட் என்ன தெரியுங்களா? ஆசை வார்த்தை, பேராசை பெரும் நஷ்டம். சின்னதாக வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷமாக வாழணும், பேராசைப்படக்கூடாது. ஆசை தூண்டி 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 இந்த உலகத்தில் பெரிய கும்பல் நம்மளை ஸ்கட்ச் போட்டு தூக்குறாங்க. சிலர் காய்ஸ், அதில் விழுந்துடாதீங்க, Awareness இருங்க. உங்கள் சுகன்யா.